இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். கபோர்டு ஒர்க் கிடையாது. வீடு புது வீடு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருக்காங்க. வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து ஃபைவ் மந்த்து. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் வருது. திருச்சியில் வந்து ஆரியமங்கலம் இந்த வீடு இருக்க இடம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். வீடு நல்லா பெரிய வீடு தான். ஒம்பதாயிரரூபா வாடகை. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.